வணக்கம், நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இப்போ இன்னைக்கு மதுரையில், மதுரைமாவட்டம் பாராபத்தியில் விஜய் மாநாடு, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துருக்கு. அதில் வந்து இன்னைக்கு அந்த கம்பம், அந்த கொடி கம்பம் வந்து சாய்ந்து ஒரு காரு டேமேஜ் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தமிழக வெற்றி கழகம் நிறுவனர் விஜய்க்கு இந்த பதிவு, அதாவது மக்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சரி, அதை வந்து நேரடியாக பண்ணிட்டு போயிடலாம்ல. எதுக்கு இந்த மாநாடு? எவ்வளவு செலவு மாநாடு போட்டு உங்கள் தொண்டர்களையும் கஷ்டப்படுத்தி வண்டி உள்ள மன உளைச்சலாகி ஒருத்தவரெல்லாம் பேட்டி போடுறாரு, சென்னையிலேருந்து வரேன், எனக்கு வந்து பஸ்ஸெல்லாம் அங்கே வந்து நிப்பாட்ட மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதாவது அவர் மாட்டுத்தாவணியிலேருந்து வந்தாங்க, ப்ரைவேட் பஸ்ஸு நிப்பாட்ட மாட்டாங்க, அவர் தெரில போல. அதாவது வந்து அது வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கணும். அவர் மாட்டுத்தாவணியிலேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த லைனில் போகிற பஸ்ஸில் வந்து ஏறி இருந்தாருன்னா பாராபத்தியில் இறங்கியிருப்பார். அதான் எப்படிப்பட்ட சீமை, மதுரை சீமை. ஆவியூர்லாம் மீனாட்சி அம்மனுக்கு வந்து அந்த கிராமத்தவே எழுதி கொடுத்தது மாமன்னர் மருதுபாண்டியர்கள். அப்படிப்பட்ட பூமி. அதனால் வந்து ஏமாத்தும் எண்ணத்தில் வந்து வராதிங்க. மதுரை வந்து மோசமானது, யாருன்னு என்னன்னு காமிச்சு விட்டு போயிடும். அது போன்ற வந்து மக்களுக்கு நேரடியாக இந்த காசு நீங்கள் எவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுற காசை ஒவ்வொரு ஏழைகளுக்கும் நேரடியாக போய் நீங்கள் செலவு பண்ணலாமே. நீங்கள் மாநாடு போட்டுதான் நீங்கள் வந்து மக்களுக்கு நல்லது பண்ண போறீங்களா? இந்த மாநாடு இதெல்லாம் வந்து என்ன காரணம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே நான் பொதுவாக சொல்கிறேன், இந்த மாநாடுன்றது வந்து இந்த விளம்பரம் விளம்பரம் தேடி அரசியல் பண்ணுறது. ஒரு அரசியல் பண்ணுறீங்க, ஒரு அர அரசியல்வாதியாக வரீங்க, சரி, நீங்கள் கோடிக்கணக்கில் வந்து நடித்து சம்பாரிச்சிட்டீங்க. அப்போ சம்பாரிச்ச க காசை வந்து நீங்கள் மக்களுக்கு நல்லது பண்ண போகிறீங்க, சரிப்பா, சரி, மக்களுக்கு நல்லது பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ மதுரையிலே எடுத்துக்கோங்க, எத்தனை பிச்சைக்காரர்கள் சிக்னல் சிக்னலாக நின்றுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உதவலாம்ல. ஏன் உங்கள் கட்சி நிர்வாகிகள்லாம் பார்த்துக்கிட்டு தானே போகிறாங்க, எல்லாமே பார்த்துட்டு தானே போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வீடை கட்டி கொடுத்து ஏழைகளுக்கு நல்லது பண்ணலாம்ல. இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கானா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு விடு, ஆரம்பிச்சு அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடு, எல்லாமே நல்லது பண்ணு. அதான் நல்லது பண்ணணும். சும்மா மாநாடு போட அது பூரா எல்லாமே அதான் இதெல்லாம் என்னத்த சொல்ல, ஏமாத்துற மக்களுக்கு நல்லது பண்றது கிடையாது, ஒரு இது பண்றது கிடையாது. இவங்க சம்பாரிச்சதை சேஃப்டி பண்ணணும், சரிங்களா? இவங்க பணம் சம்பாரிச்சதை சேஃப்டி பண்ணணும். அதுக்கு ஒரு அரசியல் ஒரு இப்போ இது, ஏன்னா அரசியல்னா தானே எவனும் கண்டுக்கிற மாட்டாங்க. அது எல்லாமே வந்து நாடகம் தாங்க, எல்லாம் அரசியல் நாடகம். அதனால வந்து மதுரை எல்லைக்கு வர்றீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்க. மதுரை வந்து ரொம்ப மோசமானது. மோசமானதுன்னா நேர்மை நல்லதுக்கு தான் தாய் மீனாட்சி துணை நிற்பாள். ஐயா பாண்டி எல்லை, மதுரை காவல்காரர் பாண்டி ஐயா, அந்த பாண்டி ஐயா வந்து நல்லது செய்வார். அதனால் நீங்கள் ஏமாத்தும் எண்ணத்தோடு வந்தீங்கன்னா காமி காமின்னு காமிச்சு விட்டு போயிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு எச்சரிக்கை மணி. இப்போ அந்த கொடிக்கம்பம் விழுந்தது சாய்ந்தது வந்து உங்களுக்கு எச்சரிக்கை மணி. நீங்கள் என்ன எண்ணத்தோட வந்திருக்கீங்க, என்ன எண்ணத்தோட மாநாடு நடத்துறீங்க, எவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க, செலவு பண்ணி அது வெட்டி செலவு, மக்களுக்கு எதுவும் நல்லது பிரச்சனை பண்ணுற மாதிரியா இருக்கு இது. கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க. இந்த கோடிக்கணக்கில் எல்லா ஏழைகளுக்கும், ஏழை ஏழை மக்களுக்கு இப்போ அதாவது நீங்கள் எதுக்கு அரசியலுக்கு வரீங்க? ஏழை மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வரீங்க. அப்புறம் ஏன்டா மாநாடு இதெல்லாம் எதுக்கு மாநாடு? ஏன்னா அந்த செலவு பண்ணுறதுக்கு நாலு பேத்துக்கு நல்லது பண்ணிட்டு போங்க. ஏழை மக்களுக்கு பூரா நீ அந்த மாநாடுல ஒன்றும் இல்லை, நீ மாநாடு போடுறப்பா, நீ மாநாடு போடுற, அந்த மாநாடுல நீ எல்லாத்துக்கும் நீ கோடிக்கணக்கில் வச்சிருக்க. எல்லா ஏழை எத்தனை உன் தொண்டனே எத்தனை ஏழை வேலை இல்லாமல் வந்திருப்பான், வேலை இல்லாமல் இருப்பான், கஷ்டத்தோட வந்திருப்பான். போ கூப்பிட்டு போ, இந்தடா உனக்கு இந்த புரியா இந்த தொழில் வச்சு இது பண்ண நல்லா இருறா அப்படின்னு கொடு. அவன் தான்டா மனுஷன், அவன் தான் நல்லது பண்ணணும், நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுறோன்னு வரேன். அதனால மக்கள் தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் வந்து கண் துடைப்பு தான். சும்மா மாநாடுன்னு சொல்லுவாங்க, மக்களை ஏமாத்துறதுக்கு தான். இவங்க அரசியல் ஆதாயங்க. ஆ மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா டேய் நேரடியாக நல்லது பண்ணுறா. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நேரடியாக நீ காசை குடுறா, நேரடியாக குடுறா. நீ கோடிக்கணக்கில் வச்சிருக்கல, நேரடியாக குடுறா மக்களுக்கு. எத்தனை ஏழை நான் காமிக்க வாடா வாடா மதுரைக்குள்ளதான், நீங்கள் மதுரையில் தானே மாநாடு போடுறீங்க. ஏன் வேற ஒன்றும் இல்லைப்பா ராசா. அந்த பாராபத்தி அந்த பாராபத்தி சுற்று வட்டார கிராமத்தில் எத்தனை ஏழை மக்கள் இருப்பாங்க, அத்தனை ஏழை மக்கள் அதை பூரா நீ கொடுத்து உதவலாம்ல. எதுக்கு வரீங்க நீங்கள்? அப்படியே நீங்கள் அரசியலை வந்து முதலமைச்சராக வந்துதான் நீங்கள் நல்லது பண்ண போறீங்களா? முதலமைச்சர் ஓ முடியலடா சாமி. இப்போ ஆள்றா இருந்துச்சியே என்னத்த சொல்லலான்னு தெரில. ஆ அவ்வளோ மோசமாக போய்க்கிருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் போட்டுக்கிட்டு மாநாடு, ஆ இது இரண்டாம் மாநாடு. முதல் மாநாடுக்கே எவ்வளவு செலவு எவ்வளவு இது பண்ணி ஒன்றும் கரெக்டாக இது இல்லை, மக்களுக்கு நல்லது பண்ணலை. ம் என்னைக்கு தமிழ்நாட்டில் சிக்னல் சிக்னலில் பிச்சை எடுக்காமல் கோயில் எல்லா இடத்துலையுமே பிச்சை எடுக்காமல் இருக்காங்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு ஏழை இல்லாத நாடாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு சிக்னல்லையும் கோயிலில் எல்லாத்துலேயுமே, ஏன்னா அவங்க கஷ்டம், அவங்கனால வேலை வாய்ப்பு இல்லை, உழைக்கிறதுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கும், உழைக்கிறதுக்கு ஏத்தாப்புல அவனுக்கு சம்ப வே வேலை வாய்ப்பு இல்லை, சம்பளம் அந்த க காசு வராதனால அவன் கையேந்த போகிறான், பிச்சை எடுக்க போகிறான். அந்த நிலைமை தெரியுதுல உங்களுக்கு. அப்போ இது பண்ணுங்க, இதை விட்டு இப்போ மாநாடு ஏய் உங்களா நீங்களும் உங்கள் மாநாடு. அதே மாதிரி மக்களும் திருந்த மாட்டாங்க. அப்படியே பார்த்தோம்னா ஆ ஊ ஆ ஐயோ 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 அப்பா பார்க்கணும், ஓ இவ்வளோ கூட்டம், அப்படியே மீடியா பூரா ஐயோ அம்மா சாமி, ஏய் மீடியா, ஏய் ஏய் எப்பா மீடியா, ஏய் என்னங்கடா டேய் உங்களை மாதிரி தாண்டா இருக்குண்ணா. அவன் ஏழையில எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அநீதி நடந்துக்கு இருக்கு, அதெல்லாம் எடுத்து வீடியோ போட மாட்டாங்க. அஜித் ஆ மணப்புறத்துல வந்து காவல்துறையினால வந்து அஜித் மரணம், ஆ அதை அப்படியே விட்டுட்டாங்க. ஆ அங்கிட்டு எல்லாம் அந்த கொலை நடக்கிறத பூரா விட்டுருவாங்க, கஞ்சா போதைப் பொருட்களை இது பண்றதை பூரா விட்டுருவாங்க. எது அப்படியே என்னமோ டேய் அப்படியே பூராமே அங்கதான் இருப்பாங்க, பரா பாராபத்தியில தான் அந்த மாநாட்டுல தான் இருப்பாங்க போக்கஸ் பூரா. என்னங்கடா ஆ இவ்வளவு நீங்க என்னால இப்போதான் வீடியோ செல்லு இது, இந்த காலத்துல அந்த செய்தியை அந்த நியூஸ் பேப்பருக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க செய்தியாளர்கள், ஆ எவ்வளோ உழைப்பு ரத்தம் சிந்திருப்பாங்க. ஆ இப்போ ஈஸியாக கேமராவை பார்த்தா எங்கே பார்த்தாலும் அதுலேயும் இந்த கீழே மேலே இருக்க வாங்க சொல்லுவானா இல்லை. ஒரு செய்தி நல்ல செய்தி போட சொல்ல போகிறோம்னா அந்த செய்தி லோக்கலில் இருப்பாப்புல, அவரை போய் கூப்பிட போனோம்னா நூறுரூவா விடுங்க, இரநூறுவா விடுங்க, ஐநூறுரூவா, ஒரு செய்தியை போகிறதுக்கு காசு கேட்குறாங்க. ஆ அதனால் வந்து தமிழ்நாடு நாசமாக போகுது, அது மட்டும் நல்லா தெரியுது. மக்கள் தெளிவாயிரு, தெளிவாக இருந்து தமிழ்நாட்டை மீட்டெடு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.